ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல சுவையான மத்தி மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இதில் ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி விடலாம். இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆனதும் சின்ன வெங்காயம் ஒரு ப இருபது சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இது வந்து பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்தளவு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்ல ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து ஒரு மூணு தக்காளி, கொஞ்சம் நல்லா பெரிய தக்காளியாக மூணு தக்காளியை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கலை, கரைச்சிருக்கேன் கையால். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு பழுத்த பச்சை மிளகாய், இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனை, அதுக்காக இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துருக்கேன். நம்ம இந்த பழுத்த மிளகா போட்டு செய்கிறதுனால குழம்பு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், இது தனியாத்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வச்சதை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடும். இந்த டைமில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கலந்து விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்காகும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நான் ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா அரைச்சி திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்தது பால். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் நாள் நம்ம நைட்டே வச்சுட்டா கூட மறுநாள் சாப்பிட ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மீன் இந்த எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு போட்டு கரண்டியை போட்டு கிளறலாம் கூடாது. லைட்டாக மீனை இந்த மாதிரி அமுத்தி விடுங்க குழம்புக்குள்ளே. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மீனும் நல்லா வெந்து உடையாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும்.